Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் விநாயகர் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த விநாயகர் வந்து நாங்கள் செஞ்சு விற்றாங்க, அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்து பாருங்கள் மாலையெல்லாம் போட்டிருக்கோம். எருக்கம்பூ மாலை, நம்ம செவ்வரளி பூ மாலை, மாலையெல்லாம் போட்டு கொடை வச்சுருக்கோம் பாருங்கள். கொடைக்கு மேலே ஒரு ரோஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளையார் இவங்க தாங்க. இந்த பிள்ளையாருக்கு நம்ம வந்து அப்படியே நம்ம பூவெல்லாம் வந்து கீழே எல்லாம் அலங்காரமாக வச்சுக்கிட்டோம். மணக்கட்டையில் கோலம் போட்டு பிள்ளையார் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் செஞ்சோம். அவளுக்கல்ல, பொட்டுக்கடல, சர்க்கரை எல்லாம் கலந்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தேங்காய் உடச்சி அபிஷேகம் பண்ணி பூ பழம் எல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி நம்ம வீட்டில் செஞ்ச பூர்ண கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல் எல்லாம் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு ரொம்பவே சூப்பராக சந்தோஷமாக போச்சு. இது போல் எல்லார் வீட்லேயும் நல்லா சந்தோஷமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் அனைவருக்கும் நம் விநாயகர் சதுர்த்தி ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.